என் தங்கமே, இன்று உன் தாயானவள் இந்த வராகி உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்ற காரணம் நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கலாம். அம்மா, இது போன்றெல்லாம் நடக்கவே கூடாது என்று நீ சொல்வதாக இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் சொல்கின்ற உண்மையை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உன்னை தேடி என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் நான் எப்பொழுதுமே உனக்கு சரியாக வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். விடியும் பொழுதில் ஒருவரின் தலை சரிய போகிறது. என் பிள்ளையே, இது நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் அது யாருடைய தலை என்று நான் உனக்கு சொல்லிவிட்டேனானால் நீ கொஞ்சம் யோசிப்பாய். இப்படி ஒரு விஷயம் நடக்க வேண்டுமா நடக்கக்கூடாதா என்பதனை பற்றி நீ சற்று அதிகமாக சிந்திப்பாய். உன் அம்மா எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னிடம் சொல்லி உன்னை பயமுறுத்துவது கிடையாது. இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உனக்குள் மிகுதியான புரிதலை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வராகி நான் உன்னோடு நிற்கும் பொழுதுகளில் எல்லாம் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நான் உனக்கு என்னவென்று தந்து விடுகின்ற இந்த நேரம் நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக தொலைக்க கூடாது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. என் பிள்ளையை, இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ உணரும் காலம் என்ன நடந்தாலும் சரி, அந்த இடத்தில் இந்த வராகி உன்னை கைப்பிடிப்பாள் என்பதனை மறக்காதே. யாரும் இல்லாத நேரத்தில் உனக்காக நான் கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் இருக்கிறார்கள், யார் உன்னை தேடி வருகிறார்கள், யார் உன்னை விட்டு விலகுகிறார்கள் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொள்ளும் நேரம் இந்த வராகி உன்னை ஆட்டுவித்து உனக்கான விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறாள் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் இடம் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள சற்று யோசிக்கத்தான் செய்கிறாயா? என் பிள்ளையை, இல்லை, இது போன்ற செய்தியை எல்லாம் நீ சொன்னால் நான் எங்கே செல்வது? என் இல்லத்தில் ஒருவரின் தலை சரிய போகிறது என்று சொல்கிறாயா, அல்லது யாருடைய தலை சரிய போகிறது என்று நீ கேட்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, சற்று பொறுமையாக கேள். எதற்குமே அவசரப்படாதே. எந்த விஷயத்தையுமே சட்டென்று எண்ணி நீ வேதனைப்படாதே. எல்லாமுமே ஏதாவது ஒரு நிலையில் நமக்கு ஏதாவது ஒன்றை சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதாவது ஒன்றை உனக்கு புரிதலோடு எடுத்துச் சொல்லத்தான் வேண்டும். அப்படியே விட்டுவிட்டு நாம் நகர்ந்து செல்ல முடியாது. நாளை நடக்கும் பொழுது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும். நாளை நடக்கும் பொழுது இதை என்னவென்றே நீ புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருப்பாய். எப்பொழுதும் மனக்குழப்பத்திலேயே நீ இருந்து கொண்டிருப்பாய். நடக்கும் நல்லது உனக்கு என்னாலும் தேவையான விஷயங்களை எடுத்துச் சொல்லும் பொழுது இந்த வராகியும் உடனிருந்து அதை உனக்கு நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் செய்வாய். மனது எப்பொழுதுமே எதையாவது எண்ணி வருத்தப்படுகின்ற பொழுதுகளில் எல்லாம் நாம் எதை எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். எதை எதையும் யோசித்து என் பிள்ளை மனம் குழம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். தெய்வம் இருக்கும் இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் தேடி வந்து நான் கொடுக்கின்ற இடம் அதுதான். இனி உன் வாழ்க்கையில் உனக்கான புரிதலை உருவாக்கும் இடம் என்பதனை நீ மறக்காதே. இந்த நிலையில் எல்லாம் என் பிள்ளை நீ யோசித்து யோசித்து எதையும் நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. இத்தனை காலங்கள் உன்னை இந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழச் செய்ததோ அதையெல்லாமும் என் பிள்ளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாயானால் மேலும் மேலும் பல வெற்றிகள் உன்னை தொடர்வதை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை பல சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தொடர்ந்து வருவதை நீ எப்பொழுதுமே தெளிவோடு ஏற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. யாரும் இல்லை என்று நீ இனி ஒருபோதும் நினைத்து பதறாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் என் பிள்ளை நீ பெறக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற ஒருவரின் மனநிலை நிச்சயமாக இன்றே உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும். அவ்வளவு சாதாரணமாகவெல்லாம் இதை விட்டு செல்ல முடியாது. அவ்வளவு எளிதாகவெல்லாம் இதை கடந்து நம்மால் சென்றுவிட முடியாது. இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் நமக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நாம் நமக்கானதை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்துவிடக் கூடாது. வராகி என்பவள் நமக்காக வருகின்ற தெய்வம் என்பது உனக்கு எப்பொழுதும் புரிதலில் இருக்க வேண்டும். ஒருவரின் தலை சரியப் போகிறது என்று நான் சொல்கிறேன் என்றால் அந்த தலை சரிய விடாமல் பார்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ, அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாம் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ அதை சரியாக நாம் செய்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. அதுவும் இவர் எப்படிப்பட்டவர், எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடியவர் என்பதனை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். எதிர்பாராததை எல்லாம் இந்த வாழ்க்கை எதிர்பார்த்து உனக்கு தருவது போல இனி உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் கொஞ்சம் என்னவென்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எதையுமே நாம் தெளிவில்லாமல் விட்டுவிட முடியாது. எதையுமே சட்டென்று நாம் விலகிச் செல்ல முடியாது.
நடக்கும் நன்மைகளை நாம் தெரிந்து கொள்ளும் இந்த காலம் இனி உன்னை தேடி இந்த வராகி நான் வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு புரிந்துவிடும். நான் எந்த இடத்தில் வைத்து உன்னை அன்பால் பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு உன் வீட்டில் சில காலமாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு சில காலமாகவே தொடர்ந்து பல மன உளைச்சல் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதாவது இவர்கள் எவ்வளவுதான் இந்த வீட்டிற்காக ஓடி ஓடி உழைத்தாலும் அவர்களுக்கான மரியாதையும் அவர்களுக்கான இடமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் எதை செய்கிறார்களோ அந்த விஷயத்தில் அவர்களுக்கான சரியான பாராட்டுக்களும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அவர்கள் பாராட்டுகளையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் உண்மையான அன்பை எதிர்பார்க்கிறார்கள். அந்த அன்பு அங்கே கிடைக்கவில்லை. ஆனால் மன அழுத்தம் மட்டும் அதிகமாக இருக்கின்றது. தான் மட்டும் ஓடி ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றோம் என்றும் தான் மட்டுமே ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னின்று செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தான் எவ்வளவு மன உளைச்சலில் இருந்தாலும் அதை என்னவென்று யாரும் கேட்டு அதற்கான ஆறுதலை தர நினைப்பதில்லை. யாரும் அதற்காக முன்வர எண்ணுவதும் இல்லை. எதுவென்றாலுமே நாம் இருக்கும் இந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்களில் நாம் எப்பொழுதும் கவனத்தோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். எப்பொழுதுமே எப்படி நமக்கு ஒருவர் இல்லை என்றால், நமக்கான விஷயங்களில் ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என்றால் நம்முடைய மனது எப்படி உடைந்து போகிறதோ அதுபோலத்தானே மற்றவர்களுக்கும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நாம் உதவிகளை செய்து கொடுக்க வேண்டும். நம்மால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நாம் உடனிருக்க வேண்டும். எதுவென்றாலும் என்ன நடந்தாலும் நாம் கொடுக்கின்ற ஒரு உதவி ஒருவரினுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும். அவர்களின் ஆயுளை அது கூட்டி கொடுக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் கஷ்டப்படுவதையும் வேதனைப்படுவதையும் கண்டு ரசித்து கொண்டிருந்தால் எப்படி இவர்கள் மனித பிறவிகளாக இருக்க முடியும்? எதையுமே சூழ்ந்து வருகின்ற நேரங்களில் நாம் கொடுக்கக்கூடிய விஷயங்களினால் ஒவ்வொரு நிலையிலும் நாம் கொடுக்கக்கூடிய அன்பினால் நாம் சரியாக ஒவ்வொன்றையும் பெறத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. உன் தாயானவள் இத்தனை நாளும் உன்னோடு நின்று உனக்கு தருகின்ற விஷயங்கள் இனியும் உனக்கு மிகப்பெரிய புரிதலை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருக்காகவும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ உன்னுடைய சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதே. நீ ஒவ்வொன்றையும் இழக்க இழக்க உனக்கு நிச்சயமாக மன அழுத்தம் என்பது அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது என்பது உண்மை. இது உனக்கா அல்லது உன் வீட்டில் அத்தனை பொறுப்புகளையும் தூக்கி சுமக்கின்ற ஒருவருக்கா என்பதனை நீ கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, உழைப்பது தவறு கிடையாது. தன் குடும்பத்திற்காக ஒருவர் ஓடி ஓடி உழைப்பதை குற்றம் என்று சொல்ல முடியாது என் பிள்ளையே. ஆனால் அப்படி உழைக்கின்ற ஒருவருக்கு எப்பொழுதுமே நாம் பக்கபலமாக இருக்க வேண்டும். அப்படி உழைக்கின்ற ஒருவருக்கு நாம் எப்பொழுதுமே கைகொடுத்து உதவுகின்ற ஒருவராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் அவர்களின் மனதை நாம் ரணப்படுத்தக்கூடாது. எப்பொழுதும் அவர்களினுடைய மனதை நாம் காயப்படுத்தக்கூடாது. எது நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் இந்த தெய்வம் உன்னை வழிநடத்தும் இந்த சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையோ தாண்டி நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நாம் முழு மனதோடு நிற்கும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் முடிந்து உனக்கு வேதனைகள் எல்லாமும் நீங்கி உனக்கான சந்தோஷம் உன் வசமாகும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லது எல்லாமும் உனக்கு நடக்கும் போது, உண்மைகள் எல்லாமும் நீ உணரும் பொழுது, அத்தனையும் உனக்கு வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் பொழுது நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மீட்டெடுக்க தொடங்கி விடுவாய். இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட வேதனைகள் எல்லாமும் போதும். இனி இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை நீ வெற்றி பெற வேண்டும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கின்ற ஒருவர் உன் வீட்டில் நிச்சயமாக இருக்கின்றார். எதையும் வெளியில் சொல்ல முடியாமலும் அவ்வளவு கஷ்டங்களையும் தூக்கி சுமந்து கொண்டும் மனது மிகுந்த வேதனை கொண்டும் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். எப்பொழுதுமே வேதனைகளும் சோதனைகளும் இருந்து இவர்களை காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை, தன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை சொல்லி புலம்பவும் யாரும் இல்லை என்ற இடத்தில் தான் இவர்கள் இருக்கின்றார்கள். அத்தனை வேலைகளும் ஒருவர் தலையில் வந்து விழும் பொழுது நிச்சயமாக அவர்களால் அதை பொறுத்து கொள்ள முடியாது. அவர்களுக்கான ஆறுதலையும் ஆதரவையும் இங்கு நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லாவற்றையும் சரிவர நாம் தெரியப்படுத்தத்தான் வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த இடம் உனக்கு என்னவாகிறது என்பதனை உணர்ந்து என் பிள்ளை நீ எல்லாமுமாக நான் இருந்து உன்னை மாற்றத்திற்குள் கொண்டு வருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருக்கும் இந்த காலங்களில் இனி உனக்கான ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை நிச்சயமாக மென்மைப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களிலும் நீ விரும்பியது போல சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளும் எந்த சூழ்நிலையும் உன்னை மேலும் மேலும் உருவாக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களுக்குள் மனதை செலுத்துவதை விட உண்மையாகவே ஆறுதல் தேவைப்படுகின்றவர்களுக்கும் உண்மையாக அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கும் அதை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவதில் நீ ஒருபோதும் குறைந்து போவதில்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி என்பவள் உன்னை எப்பொழுதுமே சரியாகத்தான் கவனித்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகி என்பவள் எப்பொழுதுமே சரியாகத்தான் உன்னை நான் கணித்து வைத்திருக்கிறேன். நம்மிடத்தில் ஆறுதலை தேடுகின்றவர்களுக்கு ஒரு பொழுதும் அதை தர முடியாது என்று சொல்லக்கூடாது. இன்னொருவரின் மனம் நோகும்படி ஒருபோதும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று உணர்ந்திட வேண்டும். இந்த தெய்வம் உன்னோடு இருப்பதை நீ எப்பொழுதுமே கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். வராகி என்பவள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தாயானவள் உன்னோடு நின்று உனக்கு தரக்கூடிய வெற்றிகளை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை கவனித்து அதற்கு ஏற்றது போல நீயும் சந்தோஷமாக வாழ்வாய் என்பதனை மறக்காதே. இத்தனை காலம் என் பிள்ளை நீ ஏற்றுக்கொண்டது எல்லாமும் உன்னை இனிமேலும் சந்தோஷப்படுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனது உடைந்து விடாமல் என் பிள்ளை சந்தோஷங்களை நீ அனுபவிக்க தயாராகிவிட வேண்டும். உன்னால் முடியாத காரியங்களும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக முடித்து வைக்கப்படும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உண்மை என்று உனக்கு தெரியப்படுத்தப்படும். எதுவானாலும் சரி, மன அழுத்தத்தில் இருக்கின்ற ஒருவரை இப்பொழுதே நீ தேற்றிவிடு. என் பிள்ளையே, எதையுமே ஓரளவிற்கு மேல் ஒருவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவர்களின் தலை சரிந்துவிடும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். அது உயிர் போகின்ற நிலை என்று கூட சொல்லிவிட முடியாது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு என்பது போலத்தான் இவர்கள் பொங்கி எழுந்து விட்டால் எந்த வேலைகளும் அங்கு நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தையும் இவர்கள் செய்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் ஒதுக்கிவிட்டு அவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய்ய ஒரு முறை துணிந்து விட்டார்களே என்றால், அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று சொல்வது போலத்தான் இவர்கள் இந்த இடத்திலிருந்து அவர்களின் மனநிலையில் இருந்து அவர்களை மாற்றிக்கொண்டார்களே ஆனால் ஒருபோதும் அதன் பிறகு அதிலிருந்து அவர்களை மீட்டுவிட முடியாது. அவர்களும் எல்லை மீறி சென்று விடுவார்கள். குடும்பமே நாசமாகிவிடும். அதனால் எல்லோரும் ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு கொடுத்து ஒவ்வொரு வேலைகளையும் உடனிருந்து செய்து நிச்சயமாக முடிக்க வேண்டும்.
எது நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நான் இருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை நீ சரியாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா சொல்வது உண்மைதானே? எப்பொழுதும் எல்லோரையும் நாம் அதிகமாக சோதித்தோமானால் குடும்பத்தை தாங்கி நிற்கின்ற அந்த தலை சரிந்து அதன் பிறகு எதிராக மாறிவிடவும் வாய்ப்புண்டு. நான் ஏன் செய்ய வேண்டும்? நான் மட்டும் எதற்காக இதையெல்லாம் தூக்கி சுமக்க வேண்டும்? மற்றவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது போல பல கேள்விகள் அவர்களுக்குள் எழுந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இதுவெல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி உனக்கு எதை சொன்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு ஒவ்வொன்றிலும் தெளிவான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நிறைவான மாற்றங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்கும் போது, நாம் எதிர்பார்ப்பது ஒவ்வொன்றும் நமக்கு கிடைக்கும் போது, இனி என்னாலும் எதையும் நாம் சூழ்ந்து வந்து நமக்கான விஷயங்களுக்குள் நம்மை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அத்தனையிலும் நம் வெற்றி அங்கே உறுதி செய்யப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் நமக்கான மாறுதல்கள் நம்மை தொடரும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏக்கம் கொண்டு வாழ்க்கையில் எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருப்பதை எல்லாம் விடுத்து எப்பொழுதும் எல்லோருக்கும் ஒன்று போல அரவணைப்பு கொடுத்து குடும்பத்தை வழிநடத்த வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் நன்மைகள் எல்லாமுமே ஒவ்வொருவரையும் சந்தோஷத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும் என்பதனை மறக்காதே. சந்தோஷம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. கஷ்டம் என்பதும் எல்லோருக்கும் பொதுவானது. ஒருவர் மட்டும்தான் அந்த கஷ்டத்தை தூக்கி சுமக்க வேண்டும், சந்தோஷத்தை மட்டும் எல்லோரும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த இடத்தில் வேதனைகள் வரத்தான் செய்யும், சோதனைகள் நடக்கத்தான் செய்யும், பொறுமை இழக்கத்தான் செய்யும். அதனால் இனிமேலாவது இதையெல்லாம் உணர்ந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து அதற்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் தனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொண்டாலே அது போதும். என்னாலும் இந்த விஷயங்கள் உனக்கு மிகச் சரியானவற்றை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் பொழுது அத்தனையும் உனக்குள்ளிருந்து உன் வெற்றியை உறுதிப்படுத்திட நீ எப்பொழுதும் தொடர்ந்து நிற்பாய் என்பதனை மறந்து விடாதே. யார் உன்னை என்னவாக எண்ணினாலும் நீ எப்பொழுதும் பொறுமையுள்ள பிள்ளையாக இருக்க பழகு. பொறுமையோடு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கடக்க பழகு. எதையுமே தாண்டி நீ அடையக்கூடிய மகிழ்ச்சி என்பது உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள பழகு.
கலங்காமல் நின்றால் இந்த வெற்றி உன்னை எப்பொழுதும் தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு வாழ பழகு. யாருக்கும் அதிக மன அழுத்தமோ அதிக வேலைப்பளுவோ உன் வீட்டில் இருக்கும் பொழுது அவர்களை அந்த சூழ்நிலையிலிருந்து நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது இனி எதற்குமே என் பிள்ளை நீ பதற வேண்டாம். வராகி இருந்து உன்னை வெற்றி நடை போட வைப்பாள் என்பதனை நீ மறக்க வேண்டாம். இந்த வராகி உன்னை மீட்டெடுக்க வருகிறேன் என்பதுதான் உண்மை. எப்பொழுதும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை நான் எடுத்துச் சொல்வேன் என்பதுதான் உண்மை. இனி என்னாலும் நான் இருக்கும் பொருட்டு உனக்கு சந்தோஷம் நிலைக்கட்டும். யாரையும் காயப்படுத்தாது, யாருக்கும் எந்த வகையிலும் துன்பத்தை கொடுக்காது. அவர்களின் கஷ்டங்களையும் சோதனைகளையும் நாமும் பகிர்ந்து கொண்டு நல்லபடியாக இருக்க வேண்டும். ஒருவரின் தலை சரிந்து விட்டது என்றால் மற்றவர்கள் எல்லாம் தலை தூக்குவது கஷ்டம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லோருக்கும் பொதுவானது. யாராக இருந்தாலும் இது போன்ற தவறு நடக்காமல் பார்த்து கொள்ளத்தான் வேண்டும். என் தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.